Taste Daily.
Sanatan Jagran Samiti அப்படின்னு சொல்லி ஒரு சங்கத்தை ஏற்படுத்துறாங்க. அதுல நிறைய இந்துக்கள் இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து, இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பெரிய சனாதன ஜாகிரத சமிதின்றதை ஆரம்பிக்கிறார் அவர். அதுல இருந்தே நமக்கு தெரியணும் இல்லையா, நாம வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இந்துக்கள் வந்து தாழ்த்தப்படுகிறார்கள் அல்லது வந்து அவமதிக்கப்படுகிறார்கள் அல்லது தாக்கப்படுகிறார்கள் நிலைமை ஏற்பட்டால் iskcon கண்டிப்பா எல்லாரும் அவங்களுக்கு வந்து பாதுகாக்கக்கூடிய பணியும் செய்யும்.
அத்தகைய நடவடிக்கை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாலும் கொடுக்குமா, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் கொடுக்குமா?
இப்ப அந்த அவர் வந்து அந்த கொடியை ஏற்றினார். அந்த கொடியை வந்து வங்கதேசத்தினுடைய கொடிக்கு மேல ஒரு நம்மளுடைய இந்துக்களுடைய கொடியான எப்போது நம்ம சொல்ல முடியாது, அந்த கொடியை ஏற்றினார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அது அவர் ஏற்றினாரா ஏற்றவில்லையா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. ஆனால் குற்றச்சாட்டு அது
அதனாலதான் தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தகவலா இருக்கு.
அதான் அது வந்து தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஜாமீன் கூட கிடைக்கல. அவர் வந்து எங்க இருக்கிறார், என்ன நடக்குதுன்னே மக்களுக்கு தெரியல. இன்னைக்கு பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் தான் iskcon இருக்கு. அதுதான் மிக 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 உரிய வேலை. அப்ப வந்து அதுல கிருஷ்ணர் பேசியதுதான் பகவத்கீதை. அப்ப கிருஷ்ணரை பேசாமல், கிருஷ்ணரை பற்றி தெரிவிக்காமல் பகவத்கீதையை பேச முடியாது. அதனால வந்து இந்துக்களுக்கு நாங்க விரோதிகள்னு சொல்ல வரல.
ஸோ இப்போ நடந்த இந்த இன்சிடென்ட்ல அப்போ இஸ்கானினுடைய நடவடிக்கைகள் ஃபர்தராக என்னவாக இருக்க போகிறது? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் salem iskcon கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது வங்கதேசத்தில் iskcon அமைப்பை மையப்படுத்தி நடந்து வரும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், ஹரே கிருஷ்ணா.
சார், வங்கதேசத்துல இப்போ ஒரு முன்னால் இருந்த பிரதமர் வந்து வெளியேற்றப்பட்டு ஒரு இடைக்கால பிரதமராக புதியவர் ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறத்துல இருந்தே ஒரு நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நிறைய விஷயம் நிறைய இடத்துல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில iskcon அமைப்பை மையப்படுத்தியும் அதனுடைய தலைவராக இருந்தவர் கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். இந்த இடத்துல iskcon அமைப்பினுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஏன்னா அவங்களுடைய குற்றச்சாட்டே வந்து ஒரு அடிப்படை வாதமாக இருக்கிறார்கள், அவர்கள் மதவாதமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க குற்றச்சாட்டாக. சோ இந்த இடத்துல ஒரு iskcon அமைப்பை சார்ந்தவராக அந்த நிகழ்வை எப்படி அணுகுறீங்க?
முதல்ல வங்கதேசத்துல இப்ப இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண நிலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தான் கொடுக்குது எல்லாருக்குமே. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேதனை, அது இல்லாம வந்து நிறைய வந்து கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகிறாங்க. சாதாரணமான சூழ்நிலை இல்லை. மக்களுடைய நிஜமான என்ன சொல்றதுன்னா சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையான நிலைமை. அதிலும் குறிப்பாக நமது இந்துக்களுக்கு வந்து நிறையவே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நாங்க கேள்விப்படுறோம்.
ம்.
இதுல கடந்த சில நாட்களாக நடந்த இந்த இஸ்கானை பற்றி ஒரு சொல்றேன், அவதூறுனே சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, iskcon வந்து ஒரு அடிப்படைவாதம் அல்லது வந்து பயங்கரவாதத்தை, டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் தான் அவன் சொல்றாங்க.
ம்.
பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு இயக்கம் அப்படின்றத அவன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்ப சில விஷயங்களை முதல்ல நான் கொஞ்சம் சொல்லிட்டு அப்புறம் வந்து இதை பற்றி நான் எப்படி விவரிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு வந்து அந்த நபர், அந்த சின்மய் கிருஷ்ணதாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இஸ்கானினுடைய ஒரு கோயிலினுடைய நிர்வாக அதிகாரியாக இருந்தார்.
ம். ஓகே.
வங்கதேசத்துல இஸ்கானுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 25 கோயில்கள் இருக்கு. சிட்டகாங்ல ஒரு 4-5 கோவில்கள், தாக்கால ஒரு 4-5 கோவில்கள் இருக்கு. இது தவிர ஒரு சின்ன சின்ன ஊர்கள்லயும் நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்த்தோம் என்றால் 25க்கும் குறையாத கோயில்கள் இருக்கு. ஒவ்வொரு கோயிலிலும் இப்பொழுது எப்படி தமிழ்நாட்டில் நடக்குதோ, எப்படி இந்தியாவில் நடக்கிறதோ, அல்லது எப்படி மேற்கத்திய நாடுகள் நடக்குதோ, அதே மாதிரி தினமும் பூஜைகள், மக்கள் வந்து அதுல வந்து தரிசனம் எடுத்துக்கொள்வது, பகவத்கீதை பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வது, வாழ்க்கை முறையை மாற்றுவது, இது எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கு.
ம். ம்.
இதுலயும் குறிப்பாக நான் போன தடவை உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மதம் சாராது யார் வந்தாலும் அவர்களுக்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம் உணவாக வழங்கப்படுகிறது தினமும் காலை, மதியம், இரவு டயத்துல. அப்ப ஒவ்வொரு நேரமும் எப்படி வந்து சமுதாயத்திற்காக இந்த கோயில்கள் கட்டப்பட்டு சமுதாய சீர்திருத்தத்துக்காக நடத்தப்படும் கோயிலாக தான் இயங்கிக் கொண்டிருக்கு.
ம்.
இப்ப இந்த நபர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சனாதன் ஜாகிரதன் சமிதி அப்படின்னு சொல்லி ஒரு சங்கத்தை ஏற்படுத்துறாங்க. அதுல நிறைய இந்துக்கள் இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு அசாதாரண நிலை ஏற்பட்டிருக்கு. நீங்க சொன்ன இடைக்கால அரசு வந்ததுனால ஒரு அசாதாரண நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து இந்துக்களுடைய பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு காரணத்தினால் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கமம் உருவாக்குறாங்க. அந்த சங்கமம் உருவாக்குனதுல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா, அவர் வந்து iskcon இப்ப என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு சேனல் நடத்துறீங்க, உங்களுடைய சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய நபர் இன்னொரு சேனலையும் வேலை பார்க்க முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அப்ப அதே மாதிரி என்ன பண்றோம் அப்படின்னா, அவர் இஸ்கானுடைய நிர்வாகதியாக இருந்தாலும், இஸ்கானுடைய வாழ்க்கை முறையை வாழ்ந்திருந்தாலும், பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கார் இருந்தாலுமே அவர் என்ன பண்றார், இந்த அசாதாரண நிலையில் வந்து நம்ம வந்து இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக இஸ்கான்ல இருந்து விலகி விட்டு தற்காலிகமாக என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஜாகிரதன் சமிதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சங்கமத்துல அவர் வந்து கன்வீனர்னா எப்படி தமிழ்ல சொல்வீங்க, அவர் தான் வந்து பொறுப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கார்.
ம்.
இப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கோயில் வந்து அவர் சிட்டகாங்கில எந்த கோயில் இருந்தாரோ அந்த கோயில் வந்து இன்னொரு நபருக்கு மாற்றப்பட்டு அவர் அதை நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார். இதுதான் அந்த சூழ்நிலையா இருந்தது. இப்ப அந்த அவர் வந்து அந்த கொடியை ஏற்றினார்.
ம்.
அந்த கொடியை வந்து வங்கதேசத்தினுடைய கொடிக்கு மேல ஒரு நம்மளுடைய இந்துக்களுடைய கொடியான எப்போது நம்ம சொல்ல முடியாது, அந்த கொடியை ஏற்றினார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அது அவர் ஏற்றினாரா ஏற்றவில்லையா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. ஆனால் குற்றச்சாட்டு அது
அதனாலதான் தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தகவலா இருக்கு.
அதுதான் அது வந்து தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கு. நம்மளுடைய சட்டம் அப்படித்தான், நம்ம ஊர்லயும் அப்படித்தானே. நம்மளுடைய தேசிய கொடியை வந்து நம்ம வந்து அவதூறா செய்யக்கூடாதுன்றது நம்ம ஊர்லயும் சட்டம் இருக்கு. அப்ப வந்து அது செய்தாரா செய்யவில்லையா, அல்லது வந்து வீண் பழியா, அல்லது அவர் வீண் பழி சுமத்தி அவர் உள்ளே தள்ளினார்களான்ற விஷயம் நமக்கு தெரியல. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து இது ஜாமீன் கூட கிடைக்கல. அவர் வந்து எங்க இருக்கிறார், என்ன நடக்குதுன்னே மக்களுக்கு தெரியலன்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வருது. அப்ப இப்ப iskcon மேல ஒரு வீண் பழி எதனால வருது அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுப்போமே. என்னாச்சு அப்படின்னா, அந்த லாயர் அவரை வந்து ரெப்ரசன்ட் பண்ண அந்த வக்கீல் அவர் வந்து ஒரு சின்ன ஒரு வன்முறை சம்பவத்தினால கொலை செய்யப்படுகிறார். அவர் வந்து எப்ப கைது செய்யப்படுகிறாரோ அன்னைக்கே வந்து அவருடைய அந்த அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னா, சில வன்முறைகள் ஏற்பட்டதாகவும், அந்த வன்முறைக்கு காரணம் வந்து iskcon தான். அந்த வன்முறை ஏற்பட்டதன் காரணத்தினால அந்த லாயர் வந்து கொலைப்பட்டு விட்டார், வக்கீல் வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார்னு விஷயத்தை அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
சைபுல், அவர் பேர் சைபுல் நினைக்கிறேன்.
சைபுல் நினைக்கிறேன்.
சைபுல்.
சோ இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று வந்து அது நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்துல எல்லா விதமான அபிடவிட்ஸ் எல்லாம் பதிய வச்சாங்க. என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை கேட்டுட்டு அவங்க தங்க தெளிவா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இஸ்கான்ற அமைப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்கான்ற அமைப்பு சாதாரணமா செயல்பட்டு கொண்டிருக்கு. அதனால இந்த பழியை சுமத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு நம்ம தடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற தீர்ப்பு நேற்று வந்திருக்கு.
எஸ், ஆமா.
சோ இப்ப இதற்கு முன்னாடி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு நான் எப்போதும் சொல்றேன் இல்லையா, புரட்சிகள் ஏற்படுது. இப்ப இலங்கையில் ஏற்பட்டது ஒரு புரட்சி, பாகிஸ்தான்ல புரட்சிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு, இப்ப வங்கதேசத்துல நடக்குது புரட்சிகள். அதே மாதிரி நிறைய நாடுகள் இப்ப நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா எல்லா இடங்கள்லயும் வந்து ஒரு புரட்சின்னு ஏற்படும் போது மக்கள் வந்து சாதாரணமாக அவங்களுடைய என்ன அப்படின்னா சிந்தனைகளை வந்து எல்லாரும் 4 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து ஒரு புரட்சி ஏற்படுத்துறோம், ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துறோம்னு சொல்லும் போது சாதாரணமாக அவன் சிந்திக்கக்கூடிய மனோபாவத்தை குறைத்து விடுகிறார்கள். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, யாரை பழி சுமத்துவது, யாருக்கு மேல நம்ம வந்து தாக்குவது, யாரை வந்து தரக்குறைவாக பேசுவது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க மனோபாவத்துல இருக்கு. அப்ப இன்னைக்கு பார்க்கிறோம், கடந்த 50 வருடங்களாக iskcon வந்து 150க்கும் மேற்பட்ட நாடுகள்ல என்ன சேவைகளை இந்தியாவில் செய்யுதோ அதே தான் அங்க செய்து கொண்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களை மாற்றிக் கொண்டிருக்கு. அங்க இருக்க மக்களை வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மிருகத்தனமான வாழக்கூடிய மக்களையும் மனிதத்தனமாக மாற்றிக் கொண்டிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆன்மீகம்ன்றது அடுத்தது. முதல்ல மிருகத்தனமான வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து மனிதத்தனமான வாழ்க்கைக்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த சேவையை iskcon செய்து கொண்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
வங்கதேசத்துல iskcon வந்து அபிஷியலி இந்துக்களினுடைய பாதுகாப்புக்காக எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை இல்ல எடுக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
நம்ம வந்து இஸ்கான்ற அமைப்பே ஒரு மதம் சாராத இயக்கமா தான் முதல்ல இருந்தே ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து நியூயார்க்ல வந்து 1966 ஆரம்பிக்கும் போது ஸ்ரீல பிரபுபாதர், தெய்வ திரு பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதை வந்து ஒரு இந்து ஆர்கனைசேஷன் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலன்னு சொல்லுவார். இது வந்து யாருனாலுமே அவன் எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், உயர்ந்த பணம் மிக்கவராக இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், எல்லாருக்குமே இது வந்து சேவை செய்யக்கூடிய ஒரே ஒரு இயக்கமாக இருக்கணும். அதனாலதான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதை வந்து ஒரு ஹிந்து ஆர்கனைசேஷன் அவர் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணல.
ஆனா கிருஷ்ணர் அப்படின்னு வந்துட்டாலே அது ஹிந்துன்னு ஆயிடும் இல்லைங்க சார்?
அது வந்து நம்மளுடைய புரிதல் அப்படி. இப்ப உதாரணத்துக்கு என் பெயர் வந்து ராமதாசன் இருக்கிறதுனால நான் வந்து இந்துன்னு நான் வந்து இந்து நான் சொன்னாதான் உண்டு.
ம்.
இப்ப நீங்க வந்து என்கிட்ட கேட்கிறீங்க, நீங்க எந்த மதத்தை கடைபிடிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன் எந்த மதத்தை கடைபிடிக்கிறேன்னு சொல்லுவேன். இப்ப நீங்களே என்னுடைய மதத்தை வந்து நிர்ணயம் செய்தீங்கன்னா அது உங்களுடைய அனுமானம் தானே. அப்ப வந்து கிருஷ்ணர்னு வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளை சொல்லும் போது கிருஷ்ணர் இல்லாம எப்படி பகவத்கீதையை சொல்ல முடியும்?
ம்.
இன்னைக்கு பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் பார்த்தா iskcon இருக்கு. அதுதான் மிக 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 உரிய வேலை.
ம்.
அப்ப இன்னும் வந்து அதுல கிருஷ்ணர் பேசியதுதான் பகவத்கீதை. அப்ப கிருஷ்ணரை பேசாமல், கிருஷ்ணரை பற்றி தெரிவிக்காமல் பகவத்கீதையை பேச முடியாதே. அப்ப இது எதுக்காக இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, முதல்ல வந்து அதனால வந்து இந்துக்களுக்கு நாங்க விரோதிகள்னு சொல்ல வரல. நான் சொல்ற பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்துக்கள் இந்து ஆர்கனைசேஷன் ரெஜிஸ்டர் ஆகல, எல்லா மதத்தினருக்கும் நான் வந்து ஒரே சாராக செய்யக்கூடிய இயக்கம் இது. அது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வங்கதேசத்திலேயே கடந்த ஒரு 6 மாதங்களாக அல்லது ஒரு வருடமாகவே நிறைய இந்துக்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறது நம்ம iskcon கோயில்கள். எக்கச்சக்கமான இந்துக்களுக்கு வந்து எப்பெல்லாம் வந்து சின்ன சின்ன ஊர்கள்ல சின்ன சின்ன கலவரங்கள் வெடிக்கும் போது அதை அவங்க எல்லாருக்குமே வந்து அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு வந்து உணவு பரிமாற செய்து அவர்களை தங்குவதற்கு ஒரு அழகான இடத்தை அமைத்து கொடுத்து எல்லாரையுமே வந்து அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு இயக்கமாக தான் இருந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த இந்துக்களுக்கும் ஒரு இயக்கத்தை பண்ணணும் தான் பண்றோம். ஏன் நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னொரு பதில் என்ன, நம்மளுடைய கோயில் நிர்வாக அதிகாரியாக இருந்தவர் தான் என்ன பண்றார், ஓ இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பெரிய சனாதன ஜாகிரத சமிதின்றதை ஆரம்பிக்கிறார் அவர்.
ம்.
அதுல இருந்தே நமக்கு தெரியணும் இல்லையா, நாம வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இந்துக்கள் வந்து தாழ்த்தப்படுகிறார்கள் அல்லது வந்து அவமதிக்கப்படுகிறார்கள் அல்லது தாக்கப்படுகிறார்கள் நிலைமை ஏற்பட்டால் iskcon கண்டிப்பா எல்லாரும் அவங்களுக்கு வந்து பாதுகாக்கக்கூடிய பணியும் செய்யும். அதுல எந்தவித குறைபாடும் இல்லை.
இல்ல, அத்தகைய நடவடிக்கை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாலும் கொடுக்குமா, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் கொடுக்குமா? இன்னொரு பக்கம் வந்து நீங்க அனைத்து மதத்தினருக்கும் நீங்க அலௌடு இருக்கு அப்படின்ற போது ஒரு இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவருக்கும் நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறீர்களோ அந்த பொறுப்பு வரை இடம் இருக்கிறதா iskconல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கே.
ரொம்ப நல்ல கேள்வி. நான் இதை வந்து முதலே அப்படி சொல்லியிருக்கேன். நாங்க வந்து இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், சேலத்துல ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டி கொண்டிருக்கோம்.
ம்.
சேலத்துல பிரம்மாண்டமான கோயில்ல நம்மளுடைய கமிட்டியில் இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரி அல்லது சொல்லக்கூடிய என்ன சொல்றது ஹானரி பிரசிடென்ட்னு சொல்லக்கூடிய தலைவர்னு சொல்லக்கூடியவரே யார் அப்படின்னா கிறிஸ்தவ மதத்துல வந்தவர் தான். குரோவேஷியா நாட்டுக்காரர். அவர் வந்து சிறு வயதிலேயே இந்தியாவிற்கு வந்து பகவத்கீதை படித்து என்னை போல் இப்ப வந்து துறவு வாழ்க்கை பூண்டு என்ன பண்றாரு அப்படின்னா இங்க சேலத்துல வந்து 30 வருடங்களா வாழ்ந்து கொண்டிருக்கார்.
ம்.
அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துல வந்தவர் தான், ஆனா அவர் கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறது இல்ல. அதே மாதிரி எங்களுடைய குருகுலத்துல ஒரு
ஆனா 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 கிறிஸ்தவத்தை இன்னமும் பின்பற்றாரா? ஒரு பக்கம் பின்பற்றுகிறாரா?
இந்த விஷயம்தான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர்ட்ட கேள்வி கேட்டாங்க.
ம்.
1973ல இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கிருஷ்ணருடைய அல்லது பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளை நீங்க கடைபிடித்தாலே அனைத்து மதத்தினுடைய கோட்பாடுகளையும் தானாக கடைபிடித்து விடுவீர்கள்னு சொல்லுவார். இது நமக்கு ஸ்கூல்ல படிக்கணும் அப்படின்னா it's subset of the whole set. இது எப்படி சொல்றது தமிழ்ல? இன்னைக்கு உதாரணத்துக்கு 5க்குள்ள 2ம் அடங்கும். இன்னைக்கு உங்கள்ட்ட வந்து 10 ரூபாய் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள்ட்ட 5 ரூபாய் ஆல்ரெடி இருக்கு, உங்கள்ட்ட வந்து 2 ரூபாய் ஆல்ரெடி இருக்கு, உங்கள்ட்ட 1 ரூபாய் ஆல்ரெடி இருக்கு. அப்ப பகவத்கீதையினுடைய கோட்பாடுகள் படி வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து சாதாரணமாகவே அனைத்து மதத்தினுடைய கோட்பாடுகளையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு உத்தமமான மனிதனாக மாறிவிடுவீர்கள் அப்படின்றதான் நம்ம நிஜாத்தை பாக்குறோம். இன்னைக்கு நீங்க அமெரிக்காவுக்கு போறீங்க, இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு இங்க சேலத்துக்கு அமெரிக்கால இருந்து. அமெரிக்கால இருந்து வந்த நபர் என்ன? அவர் வந்து அமெரிக்கால சிறுவன், அவர் வந்து இன்னும் 24 25 வயது இளைஞன் தான் அவர். இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கார் அமெரிக்காவில இருந்து. அவர் வந்து இப்ப வாழ்ந்தது எல்லாம் அமெரிக்க பிரஜையுமால வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய தந்தை தாயினும் வளர்ந்து கொண்டிருந்தார். பகவத்கீதை பார்த்தார், நம்ம தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லி இப்ப ட்ரைனிங்காக வந்திருக்காங்க. நாங்க வந்து இல்ல நீங்க வந்து இந்து கிடையாது, உங்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்றது இல்ல. அவங்க தங்களுடைய அருகதைகள் அவங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அவங்க நிறைய சேவைகள் செய்யறாங்க, பொறுப்புகள் எடுத்துக்கிறாங்க, நல்லபடியா செய்யறாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க சாதாரணமாகவே மேல் வரத்தானே செய்வாங்க. அதுல எந்த விதமான குறைபாடுகள் இல்ல. நீங்க வந்து பிறந்தது வந்து இந்து இல்லை, அதனால வந்து கோயில் தலைவராக ஆக முடியாது அப்படிலாம் இல்லவே இல்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க வந்து இஸ்கான்ல எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 6000 கோயில்கள் இருக்கு உலகம் முழுக்க. 6000 கோயில்கள் இருக்கு. இந்த 6000 கோயில்கள்ல இந்து மதத்தில் பிறந்தவர்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நான் ஒரு அனுமானத்தை சொல்றேன், நான் யாரும் வந்து சர்வே எடுக்கல, நான் ஒரு அனுமானத்தை சொல்றேன். என்ன அப்படின்னா, இந்து மதத்தில் பிறந்து தலைவராக வந்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 25% தான் இருக்கும். 75% இந்துவாக பிறக்கவே இல்லை. சோமாலியா நாட்டுல யாரும் இந்துவா பிறக்கல. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இது இருக்கு, அங்க யாரும் இந்துவா பிறக்கல.
ம்.
ஈரான் நாட்டுல இருக்கு, அவன் இந்துவா பிறக்கல. அப்ப இஸ்கான்றது இன்னைக்கு ஒரு உலகளாவிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் இயக்கமாக இருக்கு. அதுல வந்து இந்துக்களாக இருக்க வேண்டியன்ற அவசியம் இல்லை. ஆனால் யாருக்குமே வந்து ஏதாவது தீங்கு விளைவிக்கப்படுகிறது, அது வந்து குறிப்பாக சனாதன தர்மத்திற்கு தீங்கு விளைவிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து கண்டிப்பாக முன்னின்று அதற்குரிய சேவைகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் iskcon கண்டிப்பாக இருக்கும், இருந்துதான் இருக்கிறது.
ம். ஓகே. இல்ல நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன்னா, நீங்க சொன்னது போல பகவத்கீதைய படிச்சாலே எல்லாத்தையும் படிச்ச மாரி தான், அந்த வாழ்க்கை முறையும் வாழ்ந்த மாரி தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்படின்னா அந்த பகவத்கீதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இஸ்கான்குள்ள பைபிளுக்கோ, குரானுக்கோ இடம் கிடையாது அப்படின்னு கூட இத எடுத்துக்கலாமா?
அவசியம் இல்லை நான் சொல்றேன். இடம் இல்லைன்றதை விட அவசியம் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அப்படின்னா அதனுடைய அவசியம் இல்லை, அது வந்து இடம் இல்லைன்னு சொல்றதை விட அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஏன் சொல்றேன் அப்படின்னா அதனுடைய கோட்பாடு ஆல்ரெடி இங்க வந்தாச்சு. இன்னைக்கு உதாரணத்துக்கு பைபிள்ல இருக்கக்கூடிய 10 கமாண்ட்மெண்ட்ஸ் என்ன, அது ஆல்ரெடி பகவத்கீதையில இருக்கே.
ம்.
என்ன சொல்றான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கமாண்ட்மெண்ட் என்ன, தோ ஷால் not kill, யாரும் வந்து எந்த உயிர்வாளியும் கொல்லக்கூடாது. இதுதான் முதல் இதுல இருக்கக்கூடிய முதல் கமாண்ட்மெண்ட். அதை நீ கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா முதல்ல தோ ஷால் not kill என்ன அர்த்தம்?
ம்.
எந்த உயிர்வாளியும் கொல்லக்கூடாது. இதுதான் முதல் கமாண்ட்மெண்ட். அது ஆட்டோமேட்டிக்கா பகவத்கீதையில வந்துருது.
ம்.
பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்க விஷயம் அதுதான். அடுத்த கமாண்ட்மெண்ட் இந்த மாதிரி 10 கமாண்ட்மெண்ட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவர்களை வந்து நிந்திக்க கூடாது, அடுத்தவர்களுக்கு எந்த விதமான தீங்கு விளைவிக்க கூடாது, இது எல்லாம் பகவத்கீதையில வந்தாச்சே.
ஸோ இப்போ நடந்த இந்த இன்சிடென்ட்ல அப்போ இஸ்கானினுடைய நடவடிக்கைகள் ஃபர்தராக என்னவாக இருக்க போகிறது? இந்த மாதிரியான கலவரம் அதுல iskcon மையப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுல உங்களுடைய பதில் நடவடிக்கைகளோ அடுத்த கட்ட நடவடிக்கைகளோ என்னவாக இருக்க போகிறது? அதற்கு முன்னதாக இந்த இடத்துல iskcon குறிவைக்கப்படுகிறது அப்படின்னு நீங்க ஏதாவது நினைக்கிறீங்களா? வங்காளதேசத்துல.
இல்ல, கண்டிப்பாக இருக்கலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து அங்க வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு வந்து வந்த இடைக்கால அரசு நம்ம பார்த்தாலே தெரியுது. நிறைய வந்து அவங்களே வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த நம்மளை போல அவங்களும் வந்து செக்குலர் அப்படின்ற வார்த்தையோட இருந்த அந்த கான்ஸ்டிடியூஷன் தான் அது.
ம்.
அவங்களுடைய அரசியலமைப்புல மதம் சாராத ஒரு நாடாக தான் இருந்தது வங்கதேசம். அதை இப்ப மாற்ற போறாங்க.
ம்.
அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அது என்ன சொல்றது, அதை வந்து நாட்டை நடத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றப் போகிறார்கள்ன்ற விஷயம் நமக்கு நல்லா கைகூடாக தெரிகிறது.
ம்.
அப்ப கண்டிப்பாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கம் எது, அது வந்து நம்மளுடைய மதத்திற்கு எதிராக இருக்குமோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கத்தானே செய்யும். மற்ற மதத்தினருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எதிர்த்து யார் பண்றா, அல்லது வந்து அதற்கு வந்து நேர்மாறாக பிரச்சாரம் யார் செய்கின்றான்னு தப்பான அனுமானம் நிறைய மக்களுக்கு இருக்கும். அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கம் இஸ்கானத்தான் இருக்க முடியும்.
ம்.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பங்களாதேஷ்ன்றது ஒரு சின்ன நாடு, உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய ஒரே ஒரு மாநிலம் போல தான் இருக்கும். அதனுடைய சைஸும் சரி, அதனுடைய பாப்புலேஷனும் சரி. ஆனா அதுல வந்து இன்னைக்கு 25 கோயில்கள் இருக்கு அப்படின்னா, எனக்கு தெரிந்து மத்த ஒரு பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு படுது. அப்ப எப்பொழுதுமே பெரிய இயக்கமா எது இருக்கு, நிறைய மக்களை எப்படி சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுவும் வந்து வெளியில இருந்து பாக்குறதுக்கு நீங்க கேட்ட மாதிரி கிருஷ்ணர்னு சொல்றாங்க, காவி உடை அணிந்திருக்காங்க, அவங்களாம் பாக்குறதுக்கு இந்து மாதிரி இருக்காங்க. அப்ப இந்துன்றவன் நம்ம மதத்துக்கு எதிரானவன் அப்படின்ற ஒரு அனுமானத்திலேயே அது வந்து குறியிடப்படுகிறது அப்படின்ற விஷயம் எனக்கு படுது. அது வந்து சாத்தியமாகவும் இருக்கலாம்.
ம். ஓகே. சோ நான் இதுல தான் கேட்டேன். அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க. இப்ப அது நோக்கமாக சொல்றீங்க. பின்னாடி குறிவைக்கப்படுவதற்கான நோக்கம். அடுத்த கட்டமா iskcon என்ன செய்ய போகிறது உங்களுடைய புரிதலின்படி?
இரண்டு விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒன்று வந்து என்றைக்குமே வந்து நாம வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்தது, நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுத்த விஷயத்தை தினமும் செய்து கொண்டுதான் இருக்க போறோம். பூஜை புனஸ்காரங்கள்ல எந்தவித குறைபாடும் வரப்போவதில்லை. அங்க இருக்கக்கூடிய விக்கிரக வழிபாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து மக்களுக்கு சேவைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். அதுல எந்த விதமான குறைபாடும் இருக்க போவதில்லை. அது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், நமக்கு கிடைத்த தகவல் படி நாம இன்னைக்கே வந்து iskcon அமைப்பு வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை பார்த்திருக்காங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வந்து அதை பத்தி விஷயங்கள் பேசியிருக்காங்க. எப்படி வந்து இந்த இந்த அசாதாரண சூழ்நிலையை வந்து எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி சில சின்ன சின்ன செயல்களை செய்து கொண்டுதான் இருக்காங்க மறைமுகமாக. என்ன அப்படின்னா, எந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து மாற்றுவதற்கு
ம்.
அரசு மூலியமாக சில தீர்வுகளை காண முடியுமா அப்படின்ற விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கார்கள். அதே மாதிரி எனக்கு கிடைத்த தகவல் படி மேற்கத்திய நாடுகள்லையும் சரி, அமெரிக்காவிலும் சரி, லண்டன்லயும் சரி, அங்க இருக்கக்கூடிய தூதரகங்களை போய் பாக்குறாங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய பங்களாதேஷ் தூதரகம் இருக்கு இல்லையா, அங்க வந்து எப்படி இதை அவங்களை காப்பாற்றுவது, அதுவும் குறிப்பா வந்து இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, அதுவும் வந்து சிறுபான்மையினர் தாக்கப்படுறாங்கன்ற விஷயத்தை எப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும், அதுல வந்து இஸ்கானும் எப்படி ஒத்துழைக்கும், இஸ்கானுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வராமல் இருப்பதற்கு எப்படி பாதுகாக்க முடியும்ன்ற விஷயங்களுக்கான ஒரு உரையாடலும் நடந்து கொண்டுதான் இருக்கு அப்படின்றதை நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்க பொதுவாக வன்முறை இல்லாமல் அமைதியான ஒரு சூழல் நிலவணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அதை கூடிய விரைவில் வங்கதேசத்திலும் அந்த அமைதியான சூழல் உருவாகி நிலவட்டும் அப்படின்னு கடவுளை பிரார்த்திச்சு அந்த வேண்டுதலை முன் வச்சுக்குவோம். தற்போது வரைக்கும் அங்க iskcon மையப்படுத்தின அந்த நிகழ்வுகளுக்கு உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் iskcon சார்பாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.